வணக்கம் அன்பு நண்பர்களும், அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பெண்மணி. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய உத்தரவுக்கு இணங்க தேனி மாவட்டம் கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, கம்பம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா, கம்பம் அப்படின்ற ஒரு ஏரியா. அந்த கம்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சுருளி சுருளி அருவின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய கோடி வந்து பார்த்தீங்கன்னா லிங்கங்கள் வீற்று இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலத்துக்கு தான் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து இன்னைக்கு வர வந்து பார்த்தீங்கன்னா வச்சானே. இன்னைக்கு வந்து அற்புதமான ஒரு தரிசனம். இன்னைக்கு விசேஷமான கிருஷ்ண ஜெயந்தி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஸ்டார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. ஸோ செவ்வாய் பெயர்ச்சியோட அற்புதம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குன்னு தெரியும், செவ்வாயோட ஆதிக்கத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், செவ்வாய் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா தாக்கம் எப்படி இருக்கும், செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும், முருகப்பெருமானுடைய ஆதிக்கம் எப்படி இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தெல்ல தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேங்களே. அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை பாருங்க, ரொம்ப சூப்பராக எத்தனை சிவலிங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவலிங்கங்கள் பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக போகுதுங்களே. கோடிக்கணக்கான சிவலிங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆக போகுது. இந்த இடத்துல ஒரு பெரிய தியானம் லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியான லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த வர்ற இந்த இடத்துக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டஃப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஆனால் மற்றபடி செம்ம சூப்பரான வைப்ரேஷன் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில். என்ன காரணம் அப்படின்னா, நான் இங்கே வரும்போதே என்னுடைய லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து பார்த்தோன்னா ஆச்சுங்களே. வந்து தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ண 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 கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நானும் என் மாமன் இல்லாமல் எம்பெருமானும் பேசக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த மொழிக்கு நான் தானாக தள்ள வந்து பார்த்தோன்னா பட்டங்களே. அவ்வளோ அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலம். நான் இப்பவும் சொல்ற ஒரு விஷயங்கள் தான், என் செயலாவது யாதொன்றும் இல்லை, எல்லாமே என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய செயல். எல்லாமே என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்து தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த வந்து பார்த்தோன்னா முடியுது. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா தொடரும். அப்படி தொடரும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கும். அடுத்து வர ஐம்பத்தி ஆறு நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு நாட்கள். இந்த ஐம்பத்தி ஆறு நாட்கள்ல உங்களில் நிறைய பேருடைய வந்து பார்த்தோன்னா கடன் பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா தீரும். நிலம் சம்மந்தப்பட்ட வந்து பார்த்தோன்னா பிரச்சனைகள் தானாக வந்து பார்த்தோன்னா தீருங்களே. நல்லதே நடக்கட்டும். செவ்வாய் பகவானுடைய வந்து பார்த்தோன்னா ஆதிக்கம் நல்லபடியாகவே வந்து பார்த்தோன்னா தொடங்கி நல்லபடியாகவே ஆதிக்கம் செலுத்தட்டும். நன்றிகள். சிவாய நமக.